ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேச ராசிக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுதுங்க. அதுவும் குறிப்பிட்டு டேட்டு சொல்லணும்னா இந்த அமாவாசைக்கு பிறகு, அதாவது ஒரு 25, 26, 27 இந்த தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு உறுதியாக இது நடந்தே தீருங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில கிரக மாற்றங்கள் தான் காரணம். அதுவும் ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஒரு சில பாதகங்களும் இருக்குது. பட் முழுசாக என்ன நடக்குது அப்படிங்கிறத விளக்கமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுறேன். பொதுவாக ஒருத்தரோட ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய முழு விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ ஜாதகம் தெரில, ராசி மட்டும்தான் தெரியுது அப்படிங்கிறப்ப ராசியை பேஸ் பண்ணி மட்டும் நம்ம வந்து பலன்கள் பார்க்கலாம். அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. இது வந்து கோச்சார ரீதியான பலன்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஜாதகத்தை பார்க்கறது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து ரொம்ப துல்லியமாக கணிச்சிக்கலாம். இந்த மாதிரி கோச்சார ரீதியாக ஒரு நம்ம தினமும் ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. இந்த மாதிரி கோச்சார ரீதியாக பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கலாம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரகத்தின் அடிப்படையில் பார்க்கறதுனால மேச ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே என்ன சொல்லுவோம்னா, உங்களுக்கு அதிபதி வந்து செவ்வாய் தாங்க. ஸோ மேச ராசியில் யார் யார் கூட்டணியில் இருக்காங்க, யார் என்ன இருக்காங்க, அவங்களுக்கு பாதகமான கிரகங்கள் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத லைட்டாக தெரிஞ்சுக்கிட்டாதான் அதனுடைய முழு விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். இது நிறைய பேருக்கு புரியாது. இது எங்கே இருந்தால் நமக்கு என்ன பலன்கள் சொல்லுங்களாம். பட் நிறைய பேர் நம்மக்கிட்ட டீப்பாக கேட்குறீங்க, இந்த புதன் எங்கே இருக்குது, குரு எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ அதனால் அதை டீப்பாக சொல்லிடலாம். மேச ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுக்கிரன் இருக்காருங்க, மிதுனத்தில் புதன் இருக்குது, குரு, சூரியன், இந்த மூணு கிரகங்களும் மிதுன ராசியில இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பாவம்னு சொல்லுவாங்க. அதாவது மேசம் உங்களுக்கு 1னா ரிஷபம் 2, மூணாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் வரும். மூன்றாம் இடத்துல மூன்று கூட்டணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்கு. சிம்மத்தில் செவ்வாய் இருக்குது. அதாவது உங்கள் அதிபதி எங்கே இருக்காருன்னா சிம்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கார், ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதே போல் செவ்வாய் கூட கூட்டணி அமைச்சிக்கிறது கேது. இது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பாதகமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா அசுப பலன்களை, அசுப கிரகங்கள் அல்லவா. அடுத்தது கும்பராசியில் சனி இருக்குது. அதே போல் கும்பராசியில் தான் உங்களுக்கு ராகுவும் இருக்குது. ஸோ இப்படி தான் கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போதைக்கு அமைஞ்சிருக்குங்க. இது மாதம் மாதம் மாறிடும். நம்ம டேட்டை பொறுத்து பொறுத்து முன்ன பின்ன மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குது. சரி, ஓகே. இது நான் உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்காது. பட் அது புரியுறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கும். நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே ஜாதகம் ரொம்ப ஈஸியாக விளங்கிடுங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் தான், இதை தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போது அமாவாசை வரப்போகுதுங்க. அமாவாசையை பற்றி நம்ம நிறைய கண்டென்ட் நம்ம சேனல்லையே பார்த்துருப்போம். பட் இப்போ டாபிக் அமாவாசை கிடையாது. அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்க போகுது, எந்த மாதிரி பலன்கள் இருக்க போகுது, அதெல்லாம் நம்ம முழுசாகவே சொல்லியாச்சு. கிரகங்களோட பலன்கள் அமைப்பு இப்படி இருக்கிறதுனால இந்த தேதிக்கு பிறகு இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லியிருக்கோம். சரி, ஓகே. இந்த காலகட்டத்தில் நாம் போகக்கூடிய, அதாவது போடக்கூடிய, போகக்கூடிய எங்கே போனாலும் வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி ஒரு முயற்சிகள் எதுலையாவது போடுறீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து வெற்றி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. காரணம் இந்த கிரகத்தோட அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளாகவே உங்களுக்கு நிறைய நன்மை நடந்துட்டு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஜூன் 22ஆம் தேதியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த டைமில் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து யார் வந்துட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் வந்து வந்துட்டார். 29ஆம் தேதி என்ன நடக்க போகுதுன்னா சுக்கிரன் வந்து சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய 2 மாற்றங்கள் அடுத்தடுத்து ஒரு 4-5 நாளில் நடக்க போகுது. மற்றபடி அனைத்துமே மற்றதெல்லாம் வருட கிரகம் தான். ஏன்னா மாதம் மாதம் மாறுற கிரகங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் மாதம் மாதம் மாறும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுக்கிரன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் மாறும். மற்றதெல்லாம் வருட கணக்கில் ஆகும். குருலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் ஆகும். சனிலாம் 7.5 வருஷம் ஆகும். சரி 2.5 2.5 வருஷம் ஆகும். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி ஆகும். பட் அதை பற்றி ரொம்ப டீப்பாக போக தேவையில்லை. நம்ம பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்கள் என்னெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்களோ அது எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம்னு சொல்கிறத விட அமாவாசைக்கு பிறகு உங்கள் தொழில் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக இருக்குங்க. ரொம்ப நாளாக நமக்கு வந்து தொழிலே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்க போகுது. அதே போல் நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்க போகுதுங்க. சுக்கிரன் 2ஆம் இடத்திற்கு வருவதால் உங்களுடைய பணப்புழக்கமும் நல்லா அதிகரிக்கும். ரொம்ப நாளாக பணமே இல்லை, பணம் ரொம்ப கம்மியாக இருக்குது, பண வசதி இல்லாதவங்களுக்கு பணம் அதிகரிக்கும். அதே போல் நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் ஒரு சில பிரச்சனைகளும் இருக்குன்னு. ஆனால் மேசத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இந்த மாதம் கொடுத்துருங்க. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதே கூட ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதாரண ஒரு விஷயமாக தான் தோன்றும், ஓகேங்களா? ஆனால் இன்னொருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனப்பக்குவம் ரொம்ப அதிகமாக இந்த மாதம் வந்து கிடைக்க போகுதுங்க. பிள்ளைகள் பற்றிய சிந்தனைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். அப்படி இருந்தாலும் லாபஸ்தானத்தில் குரு பார்வையுடன் சந்திரிக்கும் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வாருங்க. வருமானத்தை அதிகரிப்பார், பணப்புழக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குவார், வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகளை எல்லாத்தையும் விலக்கிடுவார். ஸோ செய்து வரும் தொழிலை நல்லா பெருசாக பண்ண நினைப்பார். நீங்கள் நினச்சிருப்பீங்க நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஏதாவது பெருசாக பண்ணலாம், வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த 25ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துடும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போயிடும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக தாங்க இருக்க போகுதுங்க. உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். முயற்சி இல்லாமல் எனக்கு ஆதாயம் வேணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. முயற்சி இல்லாத லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக நிலைக்காது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே அதிர்ஷ்டம் மாதிரி கொஞ்சோண்டு வந்தாலும் முயற்சி இல்லை, நீங்கள் உழைப்பு போடலை, சரியான இது இல்லைன்னா அதனுடைய கிரகங்கள் அடுத்தடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஆப்படிச்சுட்டு போயிருங்க. அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆதாயத்தை எதிர்பார்க்காதீங்க. இது வந்து இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன சிக்கல் நம்ம நல்லா எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் நல்லது நடக்குது அப்படின்னா கூரையை பித்துட்டு கொட்டுது அப்படின்னு பணம் கொட்டுதுனாலும் அது இப்போ கொட்டும், போகிறப்ப என்ன பண்ணுன்னா அப்படியே பிடிங்கிட்டே போயிடும். ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறது இந்த இடத்துல என்ன வேலை செய்யணும், கர்ம வினை வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஸோ அதனால் கர்ம வினைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த காரணத்தை கொண்டு இடமே கொடுக்கக்கூடாது. ஸோ அதனால் முயற்சிகள் ப்ளஸ் உங்களுடைய பயிற்சிகள் ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகளை பெற்றுத்தரணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து இறைவனோட வேண்டிக்கிறோம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குறிப்பாக நம்ம யாருக்கு சொல்கிறோம் அப்படின்னா மேசராசியில் அஸ்வினிக்கு கரெக்டாக கணிச்சிருக்கோம். அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி இப்போ சொன்ன பலன்கள் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அமையுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை மனதார வேண்டிக்கோங்க. வீட்டிலேருந்தே வேண்டிக்கோங்க. நேரில் கோயிலுக்கு போனால் நல்லது. பட் நீங்கள் வீட்டிலேருந்தே வேண்டிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது தான். ஏன்னா முடியாதவங்க நம்ம போய் தான் பண்ணணும் அப்படின்னு அவசரம் கிடையாது. தாராளமாக வீட்டிலேருந்தே வேண்டிக்கலாம். ஸோ அதே போல் நினைத்ததை சாதித்து விட வேண்டும் அப்படிங்கிற மனநிலை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருந்துகிட்டே இருக்கும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை வழங்க போகிறாருங்க. தடைப்பட்ட வருமானம் வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பம், நெருக்கடி எல்லாமே விலகிடுங்க. தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேரும். சில புதிய வாகனங்கள்லாம் வாங்க போகிறீங்க. குரு பகவானோட பார்வை 7, 9, 11 இடங்களுக்கு உண்டாவதால நண்பர்களால் உங்களுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குங்க. நீண்ட நாட்களாக போக நினைத்திருந்த கோயில்களுக்கு போய் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். சிலர் புதிய இடம் வாங்குவர். பணியாளர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் நம்பிக்கை உண்டாகும். அதாவது அரசியல்வாதிகளுக்கு அவங்க தலைமை மேலே ஏதாவது நம்பிக்கை இருக்கும். இப்போ திமுகவில் இருக்காங்க அப்படின்னா நமக்கு என்னடா எதுவுமே கிடைக்கல, நமக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதிமுகவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். வேறு கட்சியில் இருந்தீங்கன்னா வேறு கட்சியில் கிடைக்கும். ஸோ ஏன் திமுகவை மட்டும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ஏதோ ஆளுங்கட்சியாக இருக்காங்களான்னு சொன்ன அவ்வளோதான். ஸோ சிறிய வேலைகளையும் முடிக்க முடியாமல் போராடி வந்தவர்களுக்கு பெரியோரின் ஆதரவு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் உண்டாகுங்க. உயர்கல்வி கனவு கண்டிப்பாக நினைவாகுங்க. ஏன்னா இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி போகிறதுக்கான வாய்ப்பு 12ஆம் வகுப்பு கல்வி முடித்தவங்களாம் உயர்கல்வி நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒரு சாதனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி அதை நோக்கி நகருங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்குங்க. முடங்கி கிடந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் அடையும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி வந்து பார்த்திங்கன்னா விலகும். பணி புரிகிறாங்கல்ல அவங்களுடைய ஒத்துழைப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அதாவது உங்கள் கூட பணிபுரிகிறாங்கல்ல அவங்களோட ஒத்துழைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமும் செயல்களில் அக்கறையும் இருக்கும். முயற்சிகள் வெற்றியடையும். பெண்களுக்கு குடும்ப நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். அதே போல் கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் நலன்களில் அக்கறை ஏற்படும். சேமிப்பு, உடல்நிலை எல்லாமே நல்லாவே இருக்குங்க. ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த சாமியை வழிபட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இந்த டைம் வேறு சாமியை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது பரணி நட்சத்திரத்துக்கு சொல்கிறோம் கணிச்சு. ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பூவரசங்குப்பம் லட்சுமி நாராயணரை வழிபட்டிங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. வீட்டிலேருந்தே வழிபடுங்க போதும். அதே போல் கார்த்திகை 1ஆம் பாதமும் நம்ம மேசராசியில் தான் வருது. முயற்சிகள் ரொம்ப உறுதுணையாக இருந்து முன்னேற்ற பாதையில் நடைபயிலும் உங்களுக்கு பிறக்கும் இந்த அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்லதாக தாங்க இருக்க போகுது. சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்கள் முயற்சிகளை கண்டிப்பாக வெற்றியாக்கிடுவார். தடைபட்டிருந்த வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் வருமானம் உயரும். ஜூன் 22 முதல் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால இந்த 4 நாள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது நீங்கள் நிறைய விஷயங்களை புத்திசாலித்தனமாக வந்து பார்த்திங்கன்னா கையாண்டு தடைப்பட்ட வேலைகள்லாம் முடிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு 3 நாளாக பண்ணிட்டு தான் இருப்பீங்க. பட் இனிமேலும் அந்த மாதிரி தான் நடக்க போகுதுங்க. ஏன்னா அதுக்கு காரணம் புதனோட சஞ்சாரம் தான். சிலருக்கு புதிய ஒப்பந்தம்லாம் கிடைக்க போகுதுங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. நீங்கள் வந்து சுவாமிமலை முருகனை வந்து பார்த்திங்கன்னா வழிபடலாம். ஸோ 3 பொதுவாகவும் பார்த்துருக்கோம், பொது பலன்களாகவும் நட்சத்திரத்தை பேஸ் பண்ணியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் வந்து பார்த்துருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த சாமியை வந்து நீங்கள் மனதார வேண்டிங்கன்னா நன்மை நடக்கும் அப்படிங்கிறதையும் இந்த அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சொன்னல 3 சாமி, அந்த சாமியில் உங்கள் ராசிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு சாமியை கீழே வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் 3 முறை டைப் பண்ணுங்கள். அப்படி டைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்குங்க. இது எதனால் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டைப் பண்ணுறதுனால ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஸ்ரீராம ஜெயம்னு எப்படி நம்ம நோட்டில் எழுதுனா நமக்கு நன்மை நடக்கும்னு நினைக்கிறோமோ அது போல் இன்றைக்கி ஆன்மீக உலகத்தில், டெக்னாலஜி உலகத்தில் இந்த மாதிரி அதை எழுதும் போது அது உங்கள் மனசில் வந்து பார்த்திங்கன்னா பதியும். நோட் எடுத்து பேனா எழுதுறதை விட மனசார கமெண்டில் நீங்கள் எழுதும் போது அதனுடைய ஆக்கம், ஆற்றல், அந்த எண்ணம் உங்களை சுற்றி இருக்க ஆரா, அவுரான் ஆரான்னு சொல்லுவாங்க. அந்த ஆரா வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாசிட்டிவ் வைப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு நன்மைகள் உண்டாக்கும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் அந்த நாங்கள் சொன்ன சாமியை வந்து 3 முறை போற்றி போற்றி போற்றின்னு ட்ரை பண்ணிங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் நடக்குங்க. மேலும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து 12 ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது எத்தனை நாள் பயணிக்கும் அப்படின்னா இந்த கிரகத்தின் மாற்றங்கள் குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 நாள் இருக்கும். நம்ம அந்த 30 நாளில் ஒரு சில மாற்றங்கள் நடந்தால் அங்கங்கே நடுவில் தேதியை குறிப்பிட்டு பிரேக் பண்ணி போடலாம். மாதராசி பலனாக போடாமல் இந்த மாதிரி பிரேக்கிங் த்ரூ ஒரு வீடியோவாக நம்ம போட்டு வரலாம். உங்களுடைய ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். Thank you.